இந்த பட்டியல் மாற்றத்திற்கான ஒரு அணி சேர்க்கை என்பது இன்னைக்கு தேவையா இருக்கு. பல்வேறு வகைகளில் நாம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, இன்றைக்கு இருக்கக்கூடிய செயல்பாட்டாளர்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்குது. உளவியல் ரீதியாக தன்னை விடுவித்துக் கொள்ள விரும்புகிறான். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி வெளிப்படையாக பகிரங்கமா பேசுறான். இந்த சமூகத்தினுடைய ஆற்றலை, வாக்கு வங்கியை, இந்த அதிகார வேட்கையை தன் பக்கம் வளைத்துக் கொள்வதற்காக அவர் பேசினாலும் கூட இவ்வளவு பகிரங்கமாக ஒரு பொதுவெளியில் யார் வேணாலும் வா பேசிக்கலான்னு சொல்லக்கூடிய ஒரு தைரியத்தோட பேசுறது நாம் தமிழர் கட்சி தான். பாரதிய ஜனதா கட்சிலாம் பதுங்கு குழியில உட்கார்ந்துட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. அவர்களுடைய இந்திய நிலைப்பாடு ஒவ்வொரு மாநிலத்திலும் இப்படி இருக்கக்கூடிய சிக்கல்களை அவர்கள் எப்படி அணுகுகிறார்கள் என்று ஒரு வருஷம் பட்டியலை போட்டு ஆய்வு பண்ணி பார்த்தோம். அவர்கள் ஒரு காலமும் நமக்கு பட்டியல் மாற்றம் தருவதற்கு முழு மனதாக வேலை செய்யவே மாட்டாங்க. இந்த சமூகத்தை வைத்து தன்னுடைய அரசியல் விளையாட்டை பாரதிய ஜனதா கட்சி நடத்த வேண்டும் என்று நினைத்தால் அதற்கும் தக்க பதிலடி இந்த சமூகம் கொடுக்கும். அதுல மாற்று கருத்து இல்லை. நீங்கள் ஒடுக்கப்பட்ட சமூகங்களின் ஒற்றுமைக்காக இயக்கம் நடத்துகிறவர்கள் என்று மார்தட்டி சொல்லக்கூடிய உங்களுக்கு ஏதாவது ஒரு யோக்கியதை இருக்குதா? ஒரு அறிவு நாணயம் இருக்கிறதா? ஒரு ஆய்வாளனுக்கு அறிவு நாணயம் வேண்டும். ஒரு அரசியல்வாதிக்கு யோக்கியதை ரொம்ப முக்கியம். எதுவுமே இல்லாம இன்னமும் வலிந்து தலித் முத்திரை குத்த வேண்டிய தேவை என்ன? இவர்கள் யாருக்காக இதை செய்கிறார்கள்? வெற்றியை எட்டியெல்லாம் பிடிக்க முடியாது, தட்டி பறிக்கக்கூடிய ஆற்றலை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். யாரும் இந்தாங்க இந்த கனியை சாப்பிடுங்கன்னு உங்க கையில தரவே மாட்டாங்க. உனக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கொள்வதற்கான ஆற்றலை, அந்த அதிகாரத்தை, அந்த ஆளுமையை நீ வளர்த்து கொள்ள வேண்டும். இதுதான் பட்டியல் மாற்றத்திற்கு நாம் செய்யணும். நாம் எவ்வளவு உயரத்திற்கு சென்றாலும், எவ்வளவு பெரிய ஆற்றல் வாய்ந்த மனிதராக உருவெடுத்தாலும், எவ்வளவு பெரிய அதிகாரமிக்க பதவியில் இருந்தாலும் நம்மை எல்லோரும் என்ன சொல்றா அப்படின்னா பட்டியலை சேர்ந்தவங்க அப்படிங்காங்க. அப்படி சொல்றவங்களும் ஒரு பட்டியலை சேர்ந்தவங்க தான். அதை நம்ம என்னைக்கு திரும்பி சொல்றதில்லை. நான் சமீபத்தில் ஒரு கலவரம் குறித்து ஒரு பதிவு பண்ணியிருந்தேன். ஒரு எம்பிசி பட்டியலில் உள்ள ஒரு சமூகம் எஸ்சி பட்டியலில் இருக்க தேவேந்திர குல வேளாளர்கள் மீது தாக்குதல் நடத்திட்டான். பதிவு மட்டும்தான் பண்ணியிருக்கு, வேற ஒன்றும் செய்யலை. மாற்று சமூகத்தைச் சேர்ந்த நண்பர்கள்லாம் கூப்பிடுறாங்க, அலைபேசியில் வந்து பேசுகிறாங்க, நீங்கள் எங்களை எம்பிசி பட்டியல்னு முத்திரை குத்துறீங்களா அப்படின்னு. இல்லை, நீங்கள் எங்களை எஸ்சி பட்டியல்னு ஒரு முத்திரை குத்தும் போது நாங்கள் ஒன்றும் சொல்லலாம், இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு செய்கிறோம். திரும்பி செய்யணும். நீங்கள் பதிலுக்கு எதிர்த்தாக்குதல் நடத்தணும், திரும்பி செய்யணும். அதே போன்று பட்டியல் மாற்றம் வந்து இன்னைக்கு அண்ணன் முத்துமணி தேவேந்திரர் வந்து மிக தெளிவாக சொன்னார். இந்த பட்டியல் மாற்றம் பிரச்சனைகள்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு. இது ஒரு யுத்தம், இது ஒரு பெரிய யுத்தம். இந்த யுத்தத்தில் தேவேந்திர குல வேளாளர்கள் மிக குறுகிய காலத்தில் வெற்றி பெற்றால் நடுத்தெருவில் நிறுத்தப்படுவாங்க. உண்மைதான். சொந்த மண்ணிலே அகதியாக நின்று தன்னுடைய மண்ணை, தன்னுடைய உரிமையை, தன்னுடைய அதிகாரத்தை மீட்டெடுப்பதற்கான ஒரு களத்தை உருவாக்கணும்னா அவன் எந்த பிடிமானமும் இல்லாம நிக்கணும். 700 ஆண்டு காலம் அதிகாரம் இல்லாமல் இங்கே ஆட்சியில் இருந்தவர்களுக்கு, அதிகாரத்தில் இருந்தவர்களை எதிர்த்து 700 ஆண்டு காலமாக போராடிய ஒரு சமூகத்தால் உடனே வந்து அது வீழ்ந்துருமோ, பட்டியலில் இருந்து வெளியே வந்தோன்னு வீழ்ந்துருமோ அப்படிங்கிற ஒரு கருத்தை வலிந்து நம் மீது திணித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பட்டியல் மாற்றத்திற்கான ஒரு அணி சேர்க்கை என்பது இன்னைக்கு தேவையா இருக்கு. பல்வேறு வகைகளில் நாம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, இன்றைக்கு இருக்கக்கூடிய செயல்பாட்டாளர்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்குது. உளவியல் ரீதியாக தன்னை விடுவித்துக் கொள்ள விரும்புகிறான். நம்ம எல்லாருமே அநீதிகளுக்கும் அடக்குமுறைகளுக்கு எதிராக நம்ம ஒருங்கிணைய தான் வேணும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் எதற்காக ஒருங்கினோம்? இந்த பட்டியல் மாற்றத்தை எதிர்ப்பவர்களை விடுங்க, ஆதரிப்பவர்கள் கதை ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? எதிர்ப்பவங்க நம்ம எதிர்ப்பாங்க, அதை நம்ம பார்த்துக்கலாம். களத்தில் நமக்கு அவர்கள் நேர் எதிரியாக நிற்கிறார்கள், வரலாற்று எதிரியாகவும் நிற்கிறார்கள், அரசியல் எதிரியாகவும் நிற்கிறார்கள், சமூக எதிரியாகவும் நிற்கிறார்கள். அதை நம்ம பார்த்துக்கலாம். ஆதரிக்கிறவங்க கதையை கேளுங்க. எந்த கட்சியும் இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி வெளிப்படையாக பகிரங்கமா பேசுறான். இந்த சமூகத்தினுடைய ஆற்றலை, வாக்கு வங்கியை, இந்த அதிகார வேட்கையை தன் பக்கம் வளைத்துக் கொள்வதற்காக அவர் பேசினாலும் கூட இவ்வளவு பகிரங்கமாக ஒரு பொதுவெளியில் யார் வேணாலும் வா பேசிக்கலான்னு சொல்லக்கூடிய ஒரு தைரியத்தோட பேசுறது நாம் தமிழர் கட்சி தான். பாரதிய ஜனதா கட்சிலாம் பதுங்கு குழியில உட்கார்ந்துட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. அவர்களுடைய இந்திய நிலைப்பாடு ஒவ்வொரு மாநிலத்திலும் இப்படி இருக்கக்கூடிய சிக்கல்களை அவர்கள் எப்படி அணுகுகிறார்கள் என்று ஒரு வருஷம் பட்டியலை போட்டு ஆய்வு பண்ணி பார்த்தோம். அவர்கள் ஒரு காலமும் நமக்கு பட்டியல் மாற்றம் தருவதற்கு முழு மனதாக வேலை செய்யவே மாட்டாங்க. ஒரு சிலர் அதில் பேசலாம், அமித்ஷா பேசலாம், மோடி பேசலாம். அவர்களுக்கு தேவேந்திர குல வேளாளர்களுடைய வாக்கு வங்கி தேவையாக இருக்கிறது. தென்னிந்தியாவிலே கால் ஊன்ற வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டை அவர்கள் கைப்பற்றி ஆகணும். தமிழ்நாட்டை கைப்பற்றுவதற்கான ஒரு மிகப்பெரிய ஆற்றல் இந்த சமூகம் என்பதை அவர்கள் சரியா மதிப்பிட்டு புரிஞ்சிருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த சமூகத்தை புரிந்து கொண்டதற்காக அவர்களுக்கு நன்றி சொல்கிறோம். அதே நேரத்தில் இந்த சமூகத்தை வைத்து தன்னுடைய அரசியல் விளையாட்டை பாரதிய ஜனதா கட்சி நடத்த வேண்டும் என்று நினைத்தால் அதற்கும் தக்க பதிலடி இந்த சமூகம் கொடுக்கும். அதுல மாற்று கருத்து இல்லை. நம்மை ஆதரிப்பவர்கள் என்ன நோக்கத்திற்காக ஆதரிக்கிறார்கள், என்ன காரணத்திற்காக ஆதரிக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் ஆய்வு செய்து பார்க்கணும். நமக்கு ஒரு கவளம் உணவு கொடுத்தால் அவர்களுக்கு 100 கவளம் திரும்ப உணவு கொடுப்போம். நம்மிடமிருந்து ஒரு துளி உதிரத்தை அவர்கள் எடுத்துக்கொள்ள நினைத்தால் இங்கு ஒரு இரத்த களரி உருவாகிதான் ஆகும். இது வரலாற்று இயங்கியல். எல்லாரையும் காலகாலமாக ஏமாற்றிக் கொண்டிருக்க முடியாது. ஆதரவாக பேசுகிறார்கள், ஆதரவாக செயல்படுகிறார்கள் கிடையாது. எங்களுக்கு காரியம் வேண்டும். பட்டியல் மாற்றம் என்பது 1923ஆம் ஆண்டு சென்னை மாகாண தேவேந்திரகுல வேளாளர் மகாசன சபையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய இந்திரகுல போதினி பத்திரிகையின் ஆசிரியர் ஏஜி சீனிவாசகம் பிள்ளை தொடங்கிய ஒரு அதிகார அரசியல் உரிமை போர். 1922ஆம் ஆண்டு சென்னை மாகாணத்தில் வாழக்கூடிய பறையர், வள்ளுவர், தோட்டியர், சாம்பவன், பஞ்சமன் என்று அழைக்க பல்வேறு பெயர்கள் அழைக்கக்கூடிய அந்த பறையர் சமூகம் தன்னை ஒரு பொது பெயரில் அழைக்க வேண்டும் என்று அன்றைக்கு ஆட்சி கட்டிலில் இருந்த நீதி கட்சி அரசாங்கத்தை வலியுறுத்தி போராடி வருகிறது. கேட்டது பறையர் சமூகம், எங்களை ஆதி திராவிடர்னு சொல்லின்னு. நீதி கட்சி என்ன செய்யறான்? 1922 அரசாணை வெளியிடும் போது அது அந்த சாதிக்குரிய ஒரு பெயர் மாற்ற அரசாணையாக வெளியிடவில்லை. அது முதல் முதலில் இந்திய துணைக்கண்டத்தில் ஒரு தெளிவான ஒரு சாதி பட்டியலை உருவாக்கி கொடுத்தவர்கள் நீதி கட்சியை சேர்ந்தவர்கள் தான். ஆங்கிலேய அரசாங்கம் 1936 தான் அட்டவணை சாதி பட்டியலை உருவாக்குது. ஆனால் 22 ஆதி திராவிடர் என்கிற ஒரு பட்டியலை உருவாக்கி இங்க இருக்கக்கூடிய பல்வேறு பிறமொழி பேசக்கூடிய சமூகங்களை இணைத்து தேவேந்திர குல வேளாளர்களும் இணைக்கிறார்கள். தேவேந்திர குல வேளாளர்களை இணைக்க கூடாது என்று அன்றைக்கு மிக கடுமையாக ஆங்கிலேய அரசுக்கு பல்வேறு முன்னெடுப்புகளை செய்தவர் ஏஜி சீனிவாசகம் பிள்ளை. தமிழக அளவில் 7 மாநாடுகளை நடத்துகிறார்கள். இறுதி மாநாடு திருநெல்வேலியில் நடத்தப்படுகிறது. 1923ஆம் ஆண்டு இங்க திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது, இந்து மகாசபையும் கிடையாது, பாரதிய ஜனதா கட்சியும் கிடையாது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் கிடையாது, பாட்டாளி மக்கள் எந்த கட்சியுமே கிடையாது. ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு மிக விழிப்போடு இந்த சமூகம் ஒருங்கிணைந்து இந்த கோரிக்கை வைக்குது. அன்றைக்கு இருந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாய அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா பிரதிநிதி கேட்கிறான். நீதி கட்சி அரசாங்கத்தில் எங்களுக்கு உரிய அரசியல் பிரதிநிதித்துவம் கேட்டு பல்வேறு இடங்கள்ல அவன் கோரிக்கையை வலியுறுத்தி பேசுறான், மாநாடு போடுறான், எல்லாம் செய்யறான். இது எல்லாவற்றையும் திராவிட இயக்கம் மறைத்து விட்டு தேவேந்திர குல வேளாளர்கள் தாழ்த்தப்பட்ட சமூகம், தேவேந்திர குல வேளாளர்கள் தலித் மக்கள், தேவேந்திர குல வேளாளர்கள் ஆதி திராவிடர் பிரிவு அப்படின்னு பேசுறாங்க. இன்றைக்கு இந்த சமூகத்தில் இருந்து தலித் அரசியல் பேசக்கூடியவர்கள் இந்த சமூகத்துக்குள்ளிருந்து திராவிட கட்சிகளோடு இணக்கமாக பயணிக்கிறவர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க? அதே கருத்தை தான் சொல்றாங்க. நாங்க என்ன கேட்கிறோம்னா, எல்லாருக்கும் பொதுவாக ஒரு கேள்வியை கேட்கிறோம். எங்களை ஆதி திராவிடர் பட்டியலில் இணைக்க சொன்னது யார்? 1922 ஆதி திராவிடர் பட்டியலில் நாங்கள் இணைக்க வேண்டும் என்று கேட்கவில்லை. எங்களை வலிந்து இணைக்கும் போது அன்றைக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுடைய தலைவராக இருந்தவர்கள் எல்லாம் ஏன் கள்ள மௌனம் சாதித்தார்கள் என்பதை மட்டும்தான் நாம கேட்கிறோம். நாம கேட்க வேண்டிய கேள்வியை தெளிவாக கேட்கணும். விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பொதுச் செயலாளர், எழுத்தாளர், நாடாளுமன்ற உறுப்பினர், இந்திய அளவில் தலித் ஸ்காலர் என்று சொல்லக்கூடிய தலித் ஆய்வாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் சமீபத்தில் ஆதி திராவிடராய் ஒன்றிணைவோம்னு ஒரு புக்கு போட்டிருக்கிறார். அந்த புத்தகத்தில் மிக தெளிவாக சொல்கிறார்கள், குடும்பன் காலாடி உள்ளிட்ட 7 பிரிவு தேவேந்திரர்கள் தனியாக தேவேந்திர குல வேளாளர்னு போயிட்டாங்க, அவங்களையும் கழிச்சிருங்க. அருந்ததியர்கள் போயிட்டாங்க, அவங்களையும் கழிச்சிருங்க. இவங்க 2 பிரிவும் இல்லாமல் 14 79 சாயில 14 பேர் இல்லாமல் மீதி எல்லாரும் நம்ம ஆதி திராவிடராக ஒன்றிணைவோம்னு ஒரு ஆவணம் வெளியிட்டிருக்கிறார். நீங்கள் ஒடுக்கப்பட்ட சமூகங்களின் ஒற்றுமைக்காக இயக்கம் நடத்துகிறவர்கள் என்று மார்தட்டி சொல்லக்கூடிய உங்களுக்கு ஏதாவது ஒரு யோக்கியதை இருக்குதா? ஒரு அறிவு நாணயம் இருக்கிறதா? ஒரு ஆய்வாளனுக்கு அறிவு நாணயம் வேண்டும், ஒரு அரசியல்வாதிக்கு யோக்கியதை ரொம்ப முக்கியம். எதுவுமே இல்லாம இன்னமும் வலிந்து தலித் முத்திரை குத்த வேண்டிய தேவை என்ன? இவர்கள் யாருக்காக இதை செய்கிறார்கள்? அவங்க வயிறு வளர்க்கணும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதனுடைய மொத்த லாபம் யாரு? உங்களுடைய முதலாளி யாருன்னு நம்ம கேட்க விரும்புறோம். உங்க ஓனர் யாரு அப்படின்னு கேட்கிறோம். உன் நேரம் அறிவாலயத்தை கையை கட்டுறாங்க, அங்க போய் முட்டுனா ஐயோ நாங்க இல்லைங்காங்க. இது ஒரு பெரிய ஒரு அரசியல் கண்கட்டி வித்தையா மாத்தி வச்சிருக்கிறான். தேவேந்திரர்கள்ட்ட ஒரு கல்லை தூக்கி போட்டா அவன் அதுக்கு பலமான எதிர்வினையாற்றுவான். இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் 1957 இந்த மண்ணில் சமத்துவத்திற்காக போராடி உயிர் ஈந்த ஈக பெருஞ்சுடர் இம்மானுவேல் சேகரனுக்கு ஒரு மணிமண்டபம் கட்டுது, சிலை வைக்குது. இதற்கு எதிராக ஒரு சமூக அமைப்பை சேர்ந்த ஒரு தனிநபர் வழக்கு தொடுக்கிறான். யாருக்கு எதிராக தொடுக்கிறான்? அரசினுடைய கொள்கை முடிவுகளுக்கு எதிராக தொடுக்கிறான். உடனே நாம் நினைச்சிரோம் வரிந்து கட்டி நீதிமன்றத்துக்கு போயிருந்தோம். இதைத்தான் அவங்க எதிர்பார்க்காங்க. களத்தில் இவன் எப்போதும் யாரோடு ஏதோ ஒரு பிரச்சனைக்காண்டி மோதிக்கொண்டே இருக்கணும். இவனுடைய பார்வை வந்து தெளிவாக ஒரு பார்வையை வச்சிருக்கிறான், ஒரு பாதையில் பயணிக்க தொடங்கிட்டான். இவன் அதிகார அரசியல்ங்கிற ஒரு முழக்கத்தை முன்வைத்து பட்டியல் மாற்றம் எல்லா விஷயத்தையும் நோக்கி போய்கிட்டே இருக்கிறான். இவனை ஒரு இடையில வந்து ஒரு டேக் டைவர்ஷன், ஒரு இடைமறிப்பு மறிச்சா இவன் விலகி வருவான். திரும்ப இவனுடைய சமூக அமைப்புகள் பூரா இதை பத்தி பேசும். அப்புறம் இன்னொரு பிரச்சனையை உருவாக்குனா அதை பத்தி பேசுவாங்க. இது அரசோட தனிநபர் முற்றான். நாம போய் வந்து அரசின் பக்கம் நிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம இந்த அரசு இல்ல, இந்த அரசே நம்மளுடைய அரசு தான். நான் எப்படி பார்த்தா இந்த மண்ணை சேர்ந்தவர்கள், இந்த மண்ணின் தமிழ் நிலத்தின் பூர்வகுடிகள் என்ன செய்றோம்? நம்ம நின்று எனக்கு அதை செஞ்சு கொடு, இதை செஞ்சு கொடு, அதை செஞ்சுட்டான் பாராட்டு விழா நடத்து, இந்த பொதுக்கூட்டம் போட்டு அவனுக்கு பாராட்டு தெரிவி. இந்த வேலையெல்லாம் நம்ம பார்க்கவே கூடாது. நாம் சேணங்கட்டிய குதிரை தான், அடிச்சு போய்கிட்டே இருக்கணும். ஆதரிக்க ஆதரிக்கல, வாரம் வரல அப்படிங்கிறதெல்லாம் நீங்க அதை யோசிச்சு யோசிச்சு எங்க நிக்கிறீங்கன்னா, இந்த ஒரு சமூகத்திற்கு இன்னைக்கு 10 களத்துல இன்னைக்கு 10 பிரச்சனை 10 இடத்துல போராடிட்டு இருக்காங்க. காலையில் வரும்போது செக் பண்ணோம் எங்கெங்க என்னென்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. நாளைக்கு 10 பிரச்சனை இருக்கும், நாளானிக்கு 10 பிரச்சனை இருக்கும். நம்மளுடைய பிரச்சனை என்ன? நம்மளுடைய முதன்மையான நம்ம என்ன அல்டிமேட் கோல், நம்ம எதை அடிக்கணும், எந்த இலக்கு போய் அடையணும் அப்படின்னு நமக்கு ஒரு தெளிவான திட்டம் வேண்டும். பட்டியல் மாற்றம் குறித்து ரொம்ப உணர்ச்சிகரமாக பேசக்கூடிய பல்வேறு நம்மளுடைய உறவுகளோடு நம்ம பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கான வேலை திட்டத்தை நாம் வகுத்தளிக்க வேண்டும். இன்னைக்கு தம்பியெல்லாம் வந்திருக்கிறாங்க, பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவர்களுக்கு இங்கிருந்து அவன் எதை கத்துக்கிட்டு போறானோ அதை நடைமுறைப்படுத்துவான். இன்னைக்கு நம்ம ஒருங்கிணையணும். சமூகம் ஒற்றுமையா இல்லைன்னு சொல்லி நம்ம எல்லா அமைப்புகளும் நம்ம சொல்ற ஒரே பொது கருத்து, சமூகம் ஒற்றுமையாக இல்லை. சமூகம் கேக்கு, நாங்கள் வந்து ஒற்றுமையாக இருக்கோம் இல்லை எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் சொன்ன நாங்கள் கேட்டுக்கிறோம், நீங்கள்லாம் ஒற்றுமையாக இருந்து நம்மளை நோக்கி கேள்வி கேட்கிற காலம் மாறிக்கிட்டு இருக்குது. அதனால தலைமைகள், கட்சிகள், கருத்தியல்கள், அரசியல் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு கோரிக்கைக்காக இந்த சமூகத்தை திரட்டி ஆட்சியாளர்களை, அதிகாரத்தில் இருப்பவர்களை பணிய வைக்கக்கூடிய அரசியலை நாம் செய்தாக வேண்டும். வரலாறு இருக்கு, வரலாற்று பெருமைகள் இருக்கு, எல்லாமே இருக்கு. அதை வைத்துக்கொண்டு ஒரு வார்டு கவுன்சிலராக கூட ஆக முடியாது. யதார்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு பெரிய வரலாறு இருக்கு, இந்த அவல ஆவணங்களையும் வச்சுக்கோ, என்னை கவுன்சிலர் ஆக்கினா ஆக்கிர மாட்டாங்க. அதற்கான உத்திகள், தந்திரங்கள், வியூகங்களை வகுத்து வெற்றியை எட்டியெல்லாம் பிடிக்க முடியாது, தட்டி பறிக்கக்கூடிய ஆற்றலை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். யாரும் இந்தாங்க இந்த கனியை சாப்பிடுங்கன்னு உங்க கையில தரவே மாட்டாங்க. உனக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கொள்வதற்கான ஆற்றலை, அந்த அதிகாரத்தை, அந்த ஆளுமையை நீ வளர்த்து கொள்ள வேண்டும். இதுதான் பட்டியல் மாற்றத்திற்கு நாம் செய்யணும். சட்டப்பூர்வமான போராட்டம் போராடிக்கிட்டு இருங்க. மக்களை திரட்டி என்ன செய்யலாம்? மக்களுடைய ஆற்றலுக்கு மீறிய எதுவும் ஒன்று இங்க கிடையாது. ஆகவே பட்டியல் மாற்றம் என்பதை நம்முடைய அதிகார அரசியலுக்கான ஒரு பாதையாக உயர்த்தி பிடித்து அதை வென்றெடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளிலும் இந்த மக்களை அணிதிரட்டுவது, அமைப்புகளை அணிதிரட்டுவது என்கிற ஒரு வேலை திட்டத்துக்கு நாம் வந்தாகணும். அத்தகைய முயற்சிகள் எந்த நிலத்தில் நடந்தாலும், எந்த மூலையில் நடந்தாலும் அதற்கு மள்ளர் பேராயம் முற்போக்கு தமிழ் தேசிய புலிப்படையோடு சேர்ந்து களமாடும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.